பாசத்தோடு என்னை வரவேற்கின்ற நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் நன்றி கடன்பட்டவனாக
தேர்தல் பிரச்சாரத்துல பாமக வேட்பாளர் எம்பி anbumani உடைஞ்ச அழுத சம்பவம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணியில பாமக மொத்தம் ஏழு இடங்கள்ல போட்டியிடுது. பாமக இளைஞரணி செயலாளர் எம்பி anbumani தருமபுரியில போட்டியிடுறாரு. இந்த நிலையில தருமபுரியில நேத்து anbumani பிரச்சாரத்துல ஈடுபட்டாரு. இதுல சுவாரஸ்யமான சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. நேத்து anbumani கடகத்தூர் பகுதியில பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. அங்க அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய வாகனம் பின்னால நிறைய குழந்தைகள் ஓடி வந்தாங்க. இதனால அவரு வாகனத்தை நிறுத்திட்டு எல்லா குழந்தைகள் கிட்டையும் தனித்தனியா பேசினாரு. அதன் பின்னால கடகத்தூர் பகுதியில அவர் மக்கள் முன்னிலையில பேசினாரு. அவர் பேசிட்டு இருக்கும்போதே அப்படியே உடைஞ்சு அழ தொடங்கினாரு. அழுகைய கட்டுப்படுத்த முடியாம பேசிட்டு இருக்கும்போதே மொத்தமா உடைஞ்சு அழுதாரு. இவ்வளவு பாசம் வச்சிருக்கிற மக்களுக்கு நான் வாழ்நாள் முழுவதும் நன்றி கடன் பட்டிருக்கேன். மக்கள் எனக்கு பெரிய அளவுல ஆதரவு கொடுக்கறாங்க. இவங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு anbumani அழுதுட்டே குறிப்பிட்டிருக்காரு. இதை பார்த்து அங்கிருந்த மக்கள் ஐயா ஐயான்னு கூச்சலிட்டிருக்காங்க. இன்னும் சிலரோ அழாதீங்க சார்னு கத்திருக்காங்க. இதையடுத்து அழுகையை நிறுத்திட்டு மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பிய அவரு தன்னுடைய பேச்சை தொடங்கியிருக்காரு.
வாழ்க்கை முழுவதும் நன்றி கடன்பட்டவனாக.